நெல்லை அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் பாளையில் கண் தான விழிப்புணர்வு மனித சங்கிலி. உலக தரத்தில் தையலில்லா கருவிழி மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்படுவதாக மருத்துவ இயக்குனர் டாக்டர் லயனல் ராஜ் தகவல். JJ News தமிழ் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சேப்பா தவசிக்கனி. திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் முப்பத்தி ஒன்பதாவது தேசிய கண் தான விழிப்புணர்வு வாரத்தை முன்னிட்டு பாளையங்கோட்டை வண்ணார்பேட்டையில் உள்ள அகர்வால் கண் மருத்துவமனை எதிரே மாபெரும் கண் தான விழிப்புணர்வு மனித சங்கிலி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் மண்டல மருத்துவ இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் லயனல் ராஜ் தலைமை தாங்கினார். திருநெல்வேலி மேற்கு காவல் துணை ஆணையாளர் கீதா கண் தான விழிப்புணர்வு மனித சங்கிலி பேரணியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். பாளையங்கோட்டை தூய சவேரியார் கல்வி நிறுவனங்களின் அதிபர் எஸ் இன்னாசிமுத்து தலைமை விருந்தினராக பங்கேற்றார். உலக தரத்தில் தையலில்லா கருவிழி மாற்று அறுவை சிகிச்சையை நவீன தொழில்நுட்ப வசதியுடன் நெல்லை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையில் செய்வதாகவும் கண் தானத்தின் அவசியம் குறித்தும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் மண்டல இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் லயனல் ராஜ் கருத்துரையாற்றினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அகர்வால் கண் மருத்துவமனையின் கருவிழி பிரிவு மருத்துவர் ராணிலட்சுமி, கண் வங்கி மேலாளர் ஜெகதீஷ், மருத்துவமனை மேலாளர் பிரபு ஆகியோர் செய்திருந்தனர்.
அடுத்ததாக ரெவரண்ட் ஃபாதர் அந்தோணிமுத்து சார் அவர்களை கௌரவிப்பார்கள். அடுத்ததாக சகோதரர் ரவி அவர்களை மருத்துவர் விவேக் சார் அவர்கள் கௌரவிப்பார்கள். டாக்டர் விவேக். டாக்டர் பரத் அவர்கள் கௌரவிப்பார்கள். அடுத்ததாக விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அடுத்ததாக இதயஜோதி காலேஜ் மேடம் டால்பின் டாக்டர் மருத்துவர் பிருந்தா அவர்கள் கௌரவிப்பார்கள். பிருந்தா மேடம் அவர்கள் அவர்களை அடுத்ததாக Nathan college madam Hanifa, madam Margaret Margaret madam Ravisha, Nathan college.